ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இஸ்ரோவின் சமீபகால சாதனைகள் குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் தம்முடைய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோ உருவாக்கப்பட்டு ஐம்பத்தைந்து ஆண்டுகள்ல படைத்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிடத்தக்க சாதனைகள் அப்படின்னா என்ன சார்?
என்னுடைய பார்வையில நான் நான்கு விதமாக இதை நான் பார்ப்பேன். முதல் வந்து ஏவூர்தி, பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வின்னு சொல்லக்கூடிய எல்விஎம் த்ரீ, எஸ்எஸ்எல்வின்னு சொல்லக்கூடிய சிறு வகை ராக்கெட், இந்த மாதிரி பல்வேறு விதமான ஏவூர்திகளை நாமே சொந்தமா தயாரிச்சிருக்கிறோம். இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது வந்து செயற்கைக்கோள்கள் மற்றும் விண்கலங்கள். பல நூறு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி இருக்கிறோம். நிலவு போன்ற கோள்களுக்கு வந்து விண்கலங்களை ஏவி இருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, இந்த விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாட்டு வளர்ச்சி, சமூக பயன், இதற்கான அமைப்பை உருவாக்குவதும் இஸ்ரோ தான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வானிலையில நம்ம பயன்படுத்துறோம், பேரிடர் மேலாண்மையில பயன்படுத்துறோம், எல்லை பாதுகாப்பு உட்பட பல்வேறு இடங்கள்ல பயன்படுது. இது வந்து மூன்றாவது விஷயம். நான்காவது, இதெல்லாம் செய்வதற்கு தேவையான விண்வெளி தொழில்நுட்ப அடிப்படை கட்டுமானம். இப்போ வந்து தேவையான மனித வளம் வேணும். இப்ப செயற்கைக்கோளை கட்டணும்னா அதுக்கு வேண்டிய மனித வளம் வேணும் இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ராக்கெட் ஏவுதளம் வேணும், அதை வந்து நவீனப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அதே மாதிரி வந்து செயற்கைக்கோள் கட்டுகின்ற தொழிற்சாலை, பரிசோதனை அமைப்பு. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன், நிலவு ஒப்பு நிலையம் வச்சிருக்காங்க. அதாவது நிலவினுடைய தரைப்பரப்பு மூலிய ஒப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா இப்ப நிலவுல நம்ம வந்து ஒரு தரை இறங்கி ஆராய்ச்சி செய்யணும்னா அந்த கருவிகளை பரிசோதனை செய்யணும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி பல்வேறு விதமான விண்வெளி தொழில்நுட்ப அடிப்படை கட்டுமானங்களை நம்மளே செஞ்சிருக்கிறோம். ஸோ இந்த நான்கு விஷயங்களிலும் வந்து இஸ்ரோ வந்து பெரிய சாதனை படைத்திருக்கிறது, ஒரு மைல்கல்லை படைத்திருக்கிறது என்று நம்ம பார்க்கலாம்.
நீங்க சொல்றது வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் சார். அந்த அளவுக்கு சாதனைகள் வந்து இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளை வந்து படைச்சிருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பெருமையான விஷயம் கூட சொல்லலாம்.
ஆமா,
இஸ்ரோவோட சமீபத்திய சாதனைகள், கடந்த பத்து ஆண்டுகளை படைக்கப்பட்ட சாதனைகள் அப்படின்னா என்னெல்லாம் சொல்வீங்க சார்?
இஸ்ரோ துவங்கியிலிருந்து இது வரைக்கும் வந்து நூத்தி முப்பது விண்கலம் செயற்கைக்கோள்களை அமைச்சிருக்கிறோம். நானூத்தி முப்பத்தி மூன்று வெளிநாட்டு செயற்கைக்கோள்கள் நம்ம ஏவிருக்கோம். இதெல்லாம் வந்து நூறு ஏவூர்திகளை ஏவி இந்த சாதனைகளை நம்ம படைச்சிருக்கோம். இது வந்து இஸ்ரோனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும். வானிலை குறித்த முன்கூட்டி அறிதலை செய்வதற்கு வந்து விண்வெளி தொழில்நுட்பம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கெல்லாம் வந்து இந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்யுது. இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது வந்து தகவல் தொடர்பு. ஏடிஎம்ல இருந்து நம்ம காசு எடுக்கிறோம் அல்லது ஏதாவது பண்றோம்னா செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் மூலமாக தான் வங்கியோட தொடர்பு ஏற்படுது. அதுக்கெல்லாம் வந்து இந்த தகவல் வலை தொடர்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதையும் வந்து இஸ்ரோ கடந்த பத்து ஆண்டுகளில் செய்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாதனை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை தவிர அடிப்படை ஆய்வு என்ற முறையில பாத்தீங்கன்னா அஸ்ட்ரோசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி தொலைநோக்கிய வந்து எக்ஸ்ரே போன்ற விஷயங்களை செயல்படக்கூடிய தொலைநோக்கிய வந்து விண்வெளியில் அமைச்சிருக்காங்க. அது மூலமா பல்வேறு விதமான ஆய்வு தகவல்கள் நமக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சந்திராயன், செவ்வாய்க்கு போன மங்கள்யான் என்று பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய அந்த Mars orbiter, Aditya L one என்று சொல்லக்கூடிய சூரியனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆழ்விண்வெள கருவி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களையும் வந்து மிக முக்கியமான பங்கை வந்து செஞ்சிருக்காங்க கடந்த பத்தாண்டுல. இந்த கடந்த பத்தாண்டுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு முனைப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ககன்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியரை விண்வெளிக்கு எடுத்துட்டு போற மனித பயண முயற்சி. இதற்கான ஒரு பெரும் முயற்சியை வந்து இஸ்ரோ கடந்த சில ஆண்டுகளாக எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்றுல ஒரு மைல்கல்லாக, இந்தியாவினுடைய விண்வெளித்துறையினுடைய ஒரு மைல்கல்லாக அமைய போகிறது எதிர்காலத்துல.
இப்போ இவ்ளோ திட்டங்களை வந்து செயல்படுத்துறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு தொழில்நுட்ப ரீதியில நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாமா சார்? இந்த திட்டங்களை பத்தி விரிவா சொல்லுங்க சார்.
நிச்சயமா சொல்றேன். இஸ்ரோ ஆரம்பத்திலிருந்து என்ன ஒரு நோக்கத்தோட செயல்படுறாங்கன்னு சொன்னா, விண்வெளி தொழில்நுட்பம் என்பது வெறும் பெருமைக்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்க கூடாது. இந்தியா போன்ற நாடுகளினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு அவசியமான தூண்டுகோலாக அமைய முடியும், அதுக்கு வந்து ஒரு பாதையை வகுக்க முடியும் என்று நம்ம கவனத்தை வைத்துக் கொண்டு செயல்படணும் என்று செயல்பட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சொன்னாலுமே கூட ஒரு சர்வதேச அளவுல ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆழ்விண்வெளித்துறை செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சந்திராயன் மூன்று முறை, சந்திராயன் ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று முறை நம்ம வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்திருக்கிறோம். முதல் முறை வந்து நிலவை சுத்துகின்ற ஒரு கோள் சுற்றி, அது மட்டும்தான் ஆர்பிட்டர்னு சொல்லுவாங்க, அது மட்டும் தான் அமிச்சோம். ரெண்டாவது தடவை வந்து கோள் சுற்றியோட சேர்ந்து நிலவுல தரை இறங்கணும் என்று தரை இறங்கி களத்தையும் வச்சு அமிச்சோம். பட் ஆனா அதுலதான் வந்து ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டு அந்த தரை இறங்கி களம் சரியாக செயல்படலை. அது வந்து ஒரு பாதி வெற்றி பாதி தோல்வி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சந்திராயன் மூன்றுல வந்து தரையிறங்கி களம், அந்த நிலவனுடைய தரையில உலாவுகின்ற உலாவி களம் இப்படி வச்சு நம்ம அமிச்சோம். அது அந்த லேண்டர் ரோவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இரண்டுமே சிறப்பாக செயல்பட்டு பல்வேறு விதமான அற்புதமான தகவல்களை வந்து பெற்று தந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நிலவில் நீர் இருக்கிறது என்கின்ற விஷயத்தை உறுதிப்பட சந்திராயன் திட்டம் நிறுவியிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எதிர்காலத்துல வந்து இந்த நீரை நீங்க வந்து பிரிச்சீங்கன்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கிடைக்கும். அந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜனை நீங்க வந்து விண்வெளித்துறைக்கான எரிபொருளா பயன்படுத்தலாம். இதே போலதான் வந்து வெறும் ஆறு மாதம் செயல்படும் அப்படின்னு சொல்லி நம்ம அமிச்ச அந்த செவ்வாயை நோக்கி நம்ம அமிச்ச அந்த மார்ஸ் ஆர்பிட்டர் வந்து சுமார் பத்து ஆண்டுகள் சிறப்பாக செயல்பட்டு செவ்வாயினுடைய பல்வேறு விதமான தரவுகளை வந்து ஆராய்ச்சி செஞ்சிருக்கு. இப்போ சமீபத்துல நம்ம ஏவி இருக்கக்கூடிய ஆதித்யா எல் ஒன் அப்படிங்கிறது வந்து சூரியன்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதுல ஏற்படக்கூடிய சூரிய புயல் போன்ற விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்யறாங்க. இதே மாதிரி அஸ்ட்ரோசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி தொலைநோக்கி வந்து பூமியை சுத்திட்டு வந்துட்டு இருக்கு. அதன் மூலமாக ஆழ் விண்வெளியில இருக்கக்கூடிய கருந்துளை, பிளாக் ஹோல் போன்ற விஷயங்களை பற்றிய ஆராய்ச்சிகளும் பல்வேறு விதமான வியப்பான விண்பொருட்களை குறித்த ஆராய்ச்சிகளும் இன்றைக்கு வந்து நடந்தது. நியூட்ரான் ஸ்டார் போன்ற விஷயங்களை குறித்த ஆய்வுகள் வந்து இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு.
சந்திரயான் அந்த ஆய்வுகளை பத்தி பார்க்கும்போது அந்த வெற்றிகள்ல இருந்தும் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாம, அந்த தோல்விகள்ல இருந்தும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சந்திரயான் திட்டம் வந்து சர்வதேச அளவுல பேசப்பட்டது, நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பெருமை சேர்த்தது சார்?
இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில. நீங்க சர்வதேச அளவுல பாத்தீங்கன்னா விண்வெளியை குறித்து இரண்டு சர்வதேச சட்டங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து மூன் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது நிலா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து விண்வெளி ஒப்பந்தம் அப்படின்னு பேரு, ஸ்பேஸ் ட்ரீட்டி அப்படின்னு பேரு. இந்த ரெண்டு ஒப்பந்தங்களும் சர்வதேச அளவுல ஐநா சபையின் கீழே நடத்தப்பட்ட ஒப்பந்தங்கள். அந்த ஒப்பந்தங்களினுடைய காலம் முடிவடைந்து புதிதாக அதை வந்து எழுதக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு சர்வதேச சட்டங்களை எழுதும்போது விண்வெளிக்கே போகாத நாடுகள், விண்வெளி துறையில வந்து ஒரு குறிப்பிட்ட கணிசமான சாதனையை படைக்காத நாடுகளினுடைய கருத்து வந்து அவ்வளவு பெருசா எடுபடாது இல்லையா? அப்படிதான் ஒரு நிலைமை இந்தியாவுக்கு இருந்தது. இந்த முதல் முதல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விண்வெளி திட்டங்களை வந்து எழுதும்போது நாம பெருமளவுக்கு பங்களிக்க முடியல, நம்மளை வந்து அவ்வளவு பெருசா மதிக்கவும் இல்லை, ஏன்னா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஒரு திறனும் இருக்குல்ல. ஆனா இன்றைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதிரியான சர்வதேச சட்டங்கள் உருவாகும் போது அதில் நாமும் வந்து ஒரு சம பங்கு வகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இது வந்து எதிர்காலத்துல விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு முக்கிய பங்காற்றும், அதுக்கு வந்து இது வந்து ஒரு வழிகோலுது அப்படிங்கிறத வந்து நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். இந்த நன்மதிப்பு என்பது வந்து இரண்டு விதத்துல, ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி இந்த சர்வதேச அளவுல ஒப்பந்தங்கள் போடும்போது இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய நிலை என்பது ஒன்று. இரண்டாவது வந்து அடிப்படை அறிவியல், அடிப்படை அறிவியல் குறித்த பல்வேறு ஆய்வுகளை வந்து இந்தியாவினுடைய ஆழ்வெளி திட்டங்கள் வந்து செயல்படுத்திருக்கு. இப்போ எடுத்துக்காட்டா பார்த்தோம்னு சொன்னாக்க, சமீபத்துல நிலவை சுற்றி எப்படி அயனி மண்டலம் உருவாகி அதுல காலந்தோறும் மாற்றங்கள் வருகிறது என்பதை குறித்த ஒரு குறிப்பான ஆய்வு நடந்திருக்கு. அது வந்து எதிர்காலத்துல நிலவுல வந்து மனித குடியிருப்புகள் ஏற்பட்டா அந்த மனித குடியிருப்புகளுக்கு இடையே நம்ம வந்து தகவல் தொடர்பு வலைப்பின்னல் உருவாக்கணும் இல்லையா? அந்த தகவல் தொடர்பு வலைப்பின்னல்ல என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், எப்படி அதை மீறி நம்ம வந்து செயல்படக்கூடிய ஒரு தகவல் தொடர்பை உருவாக்க முடியும் என்பதற்கு வந்து இந்த ஆய்வுகள் வந்து பங்களிக்கும். இப்போ நான் வந்து சும்மா எடுத்துக்காட்டா ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான அடிப்படையான பல்வேறு பங்களிப்புகளை வந்து நம்முடைய ஆய்வுகள் செஞ்சிருக்கு.
சர்வதேச விண்குடிலுக்கு இந்தியாவிலிருந்து மனிதனை அனுப்பக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்றது சமீபத்துல நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா
அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமா ஒரு தனியார் நிறுவனம் இருக்கு ஒண்ணு. அவங்க வந்து இது வரைக்கும் மூன்று முறை சர்வதேச பயணிகளை ஏற்றிக்கொண்டு சர்வதேச விண்குடிலுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல நான்காவது முறை நான்கு பேரை கொண்ட ஒரு குழுவோட சர்வதேச விண்குடிலுக்கு சென்று பதினாறு நாட்கள் தங்கி ஆய்வு செஞ்சு திரும்புறதுக்கான ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துல இந்தியா நாம வந்து சேர்ந்திருக்கிறோம். மே மாதத்துல இந்த பயணம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து சுபான்ஷு சுக்லா அப்படின்னு நம்ம தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய அந்த விண்வெளி வீரர் வந்து ஏற்கனவே எட்டு மாதங்களாக பயிற்சி பெற்று வருகிறார். அவர் வந்து இந்த முதல் விண்வெளி பயணத்தை மேற்கொள்வார். இந்த ஆக்சியம் திட்டத்தின் சார்பில் இந்த முதல் விண்வெளி பயணத்தை மேற்கொள்வார். அங்க போய் என்னெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும் என்பது குறித்து இஸ்ரோ திட்டமிட்டு அதற்கான ஆராய்ச்சி அமைப்புகளையும் வந்து உருவாக்கியது. பதினாறு வகையான விதைகளை வந்து பூமியிலிருந்து விண்வெளிக்கு எடுத்துட்டு போறாங்க. அந்த விண்வெளியில வந்து அதை வந்து விதைத்து அந்த விதைத்த முளையை வந்து திருப்பி எடுத்துட்டு வர போறாங்க. அது பூமியில வளரும் போது அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை, அதாவது விண்வெளியில முளைத்த விதை பயிர் வந்து எப்படி வளர்ச்சி அடையுது என்பது குறித்த ஒரு ஆய்வுகளை செய்ய போறாங்க. ஒரு நீண்ட விண்வெளி பயணம் நம்ம மேற்கொள்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து செவ்வாய்க்கோளுக்கு வந்து மனிதன் போனோம்னா ஆறு மாத காலம் அல்லது ஒரு வருஷம் அந்த பயணம் இருக்கும். அதுக்கு தேவையான உணவு முழுக்க நம்ம வந்து அப்படியே எடுத்துட்டு போக முடியாது. சோ அந்த பயிர் செய்ய வேண்டியிருக்கும். அப்படி ஒரு செய்ய வேண்டி இருந்தா எப்படி அதுல வளர்ச்சி ஏற்படும் என்பதை குறித்த ஒரு ஆய்வுக்கான ஒரு விஷயமாக இது வந்து செயல்படும். இது மாதிரி பல்வேறு விதமான ஆய்வுகளை வந்து அந்த சுபாஷ் சுக்லா அவர்கள் வந்து சர்வதேச விண்குடில வந்து செய்ய போறாரு. அதற்கான பயிற்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஆமா,
ஸ்பேடெக்ஸ் சேட்டலைட்ஸ் பத்தி நம்ம வந்து சமீப காலமா அறிஞ்சிருக்கோம். டாக்கிங் அன்டாக்கிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது என்ன சார்?
டாக்கிங் என்பது வந்து கப்பலை வந்து துறைமுகத்துல கட்டி நிறுத்துவதற்கு வந்து டாக்கிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ஒரு விண்கலத்தை ஒரு விண்வெளி நிலையத்தோட அல்லது இன்னொரு ஒரு விண்கலத்தோட இணைப்பதுதான் டாக்கிங். அப்படி இணைக்கும் போது வந்து ரெண்டுத்துக்கும் நடுவுல மனிதர்கள் சென்று வரக்கூடிய முறையில காற்று புகாத சீல்டான ஒரு பாதை ஒன்று இருக்கும். அந்த பாதை உருவாகும். அந்த பாதையில நம்ம வந்து போயிட்டு வரலாம். அதை பிரிச்சு எடுத்து ரெண்டுத்தையும் பிரிச்சு எடுத்து விண்கலத்தை மட்டும் பூமி கொண்டு வரணும் இல்லையா? அப்படி பிரிக்கிறது தான் வந்து அன்டாக்கிங். நம்முடைய விண்கலம் எதிர்காலத்துல உருவாகக்கூடிய ஏதாவது ஒரு விண்வெளி நிலையத்துல இணைஞ்சு அந்த இடத்துல ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும்னா இந்த டாக்கிங் அன்டாக்கிங் அவசியம். அதே மாதிரி இஸ்ரோ வைத்திருக்கக்கூடிய திட்டத்தின் அடிப்படையில் எதிர்கால ஆழ் விண்வெளி திட்டங்கள் பலத்திலையும் வந்து இந்த மாதிரி டாக்கிங் அண்ட் டாக்கிங் வந்து அவசியம். அதற்காக தான் வந்து இந்த முயற்சியை இப்போ மேற்கொண்டிருக்காங்க. இதுல வந்து ஒரு பெருமளவு வெற்றியை சந்தித்திருக்காங்க என்பது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
இஸ்ரோவோட இந்த முயற்சிகள்ல ஏஐ தொழில்நுட்பத்தோட பங்களிப்பு அப்படிங்கிறது என்ன சார்?
ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து இன்றைக்கு பெருமளவுக்கு இஸ்ரோ பல்வேறு இடங்கள்ல பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம இந்த டாக்கிங் அண்ட் டாக்கிங்கே பார்த்துப்போமே, ஒரு விண்கலத்தை வந்து இன்னொரு விண்கலத்தோட நம்ம வந்து இணைக்கணும்னு சொன்னா இமேஜ் ப்ராசஸிங், இமேஜ் ரெகக்னிஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செய்யறாங்க. அதே மாதிரிதான் சமீபத்துல வந்து சந்திராயன் மூன்று தரையில நிலவுல தரையிறங்கிய போது இடர் இல்லாத இடமா தரையிறங்க வைப்பதற்கும் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் இன்றைக்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்து விண்வெளித்துறையில பயன்படுத்தப்படுகிறது.
நிறைய மாணவர்களுக்கு வந்து விண்வெளி துறையில சாதிக்கணும், விஞ்ஞானி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு சார். அவங்களுக்கான உங்களுடைய அறிவுரைகள் என்ன? அப்புறம் வளர்ச்சி அடைந்த இந்தியாவை உருவாக்கக்கூடியதுல இஸ்ரோவோட எதிர்கால திட்டங்கள் எந்த அளவுக்கு பங்களிக்கும் சார்?
முக்கியமா வந்து மாணவ மாணவிகள் பலருக்கு வந்து இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு உத்வேகம், வேட்கை இருக்கிறது. உங்களுடைய பள்ளி பாட புத்தகங்களை வந்து முழுமையாக செழுமையாக படிப்பதோடு பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வேட்கையையும் வளர்த்துக் கொள்ளுங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முனைப்பை காட்டினால் நாம வந்து முன்னேற முடியும். எதிர்கால இந்தியாவினுடைய வளர்ச்சியில வந்து இஸ்ரோவினுடைய பங்கு நிச்சயமாக ஒரு பெரும் பகுதியை பெறப்போகிறது. என்றால் இன்றைக்கு வந்து பல்வேறு விதமான தகவல் தொடர்பு வலைப்பின்னல்கள் வந்து அவசியம். அப்படிப்பட்ட வலைப்பின்னல்களை வந்து இஸ்ரோவினுடைய செயற்கைக்கோள்கள் போன்றவற்றின் மூலமாக தான் நம்ம அமைக்க முடியும். இதனால இது வந்து ஒரு பெரிய பங்கை வகிக்க போகிறது. எப்படி இன்றைக்கு ஜிபிஎஸ் என்று ஒன்று இருக்கிறதோ அதே போல வந்து இஸ்ரோ வந்து இந்தியாவிற்கான ஒரு ஜிபிஎஸ், அதாவது இந்தியாவிற்கான பயண வழி தடம் காட்டும் அமைப்பை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கை வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியில செலுத்த போகுது. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல வந்து இன்றைக்கு இஸ்ரோவினுடைய பங்களிப்பு என்பது எதிர்காலத்துல ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்கும்.
நீங்க குறிப்பிட்டபடி வளர்ச்சி அடைந்த இந்தியாவை உருவாக்குறதுல இஸ்ரோவோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று இஸ்ரோ பற்றியும் இஸ்ரோவோட பணிகள் பற்றியும் சாதனைகள் பற்றியும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.